பொங்கலுக்காக சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்களால் காஞ்சிபுரம் அடுத்த செவிலிமேடு பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், விரிவான விவரங்கள்.
கண்டிப்பாக இன்னும் 2 தினங்களில் பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தொடர் விடுமுறை காரணமாக பொங்கல் பண்டிகை தங்களது சொந்த ஊர்களில் கொண்டாடுவதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லக்கூடிய அந்த சாலையில் ஏராளமான பொதுமக்கள் ஒரே நேரத்தில் அந்த வாகனங்களில் குவிந்ததால் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக காஞ்சிபுரம் அடுத்த செவிலிமேடு பகுதியில் இந்த கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. தங்களது சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் ஒரே நேரத்தில் படையெடுத்து வருவதால் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. சுமார் 3 கிலோமீட்டர் வரை இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி, செய்யாறு, திண்டிவனம், பாண்டிச்சேரி, சேலம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல இந்த சாலையே ஒரு பிரதான சாலையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் இந்த கடும் போக்குவரத்து நெரிசலின் காரணமாக அந்த செவிலிமேடு பாலத்தை கடப்பதற்கு 15லிருந்து 20 நிமிடங்கள் வரை ஆகக்கூடுவதாக அந்த போக்குவரத்து வாகன ஓட்டிகள் வந்து தெரிவிக்கிறாங்க.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.